அனைவருக்கும் திருப்பசு அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கும் பதிவு திங்கட்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும், அவர்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்யக்கூடாதவை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதில் மிக முக்கியமாக திங்கட்கிழமைன்னு சொல்லும் போதே அந்த திங்கட்கிழமைக்கு அதிபதி சந்திர பகவான். ஸோ ஒரு நாட்களோட கிரகம் எந்த கிரகம் வருதோ அதோட குணநலன்களை ஒத்தே ஒரு மனிதனோட வாழ்க்கையும் நமக்கு அமையுது. அப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமைக்கு அதிபதியான சந்திர பகவானாக வர்றதுனால இவங்க நேச்சுரலாகவே ரொம்ப சாஃப்ட்காரங்க. அதாவது ரொம்ப மென்மையாக இவங்களோட பண்பு இருக்கும். இவங்க பேச்சு கூட ரொம்ப சாஃப்டான வாழ்க்கையாகவே இவங்களுக்கு இருக்கும். அதிகமாக அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற எண்ணம் நேச்சுரலாகவே இவங்களுக்கு இருக்கிற தன்மை நம்ம பார்க்கலாம். அதே சமயம் சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. எதையுமே தன் கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, முகபாவத்திலேயே ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம் இவங்களை. நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. அதாவது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, வேறு விஷயமா இருந்தாலும் சரி, அதற்கான உணர்வுகளை ஈஸியாக முகத்தில் காட்டி காட்டி கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு அது மறைக்க தெரியாது. இவங்களுக்கு குடும்ப உறவுன்னு வந்துட்டா குடும்ப உறவுக்காக எதையும் செய்யற குணத்தை கொண்டவங்க இவங்க. அதாவது எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகிறது, குடும்ப உறவுக்காக எது வேணால் செய்யறது, அவங்களுக்காக செய்யறதுக்காக இவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு கொண்டு போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை செய்யறதில்ல திங்கட்கிழமை பிறந்தவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதே சமயம் என்னதான் மென்மையாக இருந்தாலும், அடுத்தவங்களுக்கு உதவுற தன்மை இருந்தாலும் இவங்களுக்கு அதிகாரத்தன்மையும் கூடவே இருக்கும். ஏன் அப்படிங்கும்போது 12 ராசி கட்டத்திலேயே அதிகாரத்தை குடிக்கிற ராசி நம்ம சொல்லும்போது கடகத்தையும் சிம்மத்தையும் தான் சொல்லுவோம். அப்படி கடகத்துக்கு அதிபதியான சந்திர பகவானே வருவார். ஸோ அதனால அதிகாரம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு அரசியல் இருக்கலாம், ஒரு கலைத்துறை சம்மந்தமான விஷயத்தில் இருக்கலாம், எதில் இருந்தாலும் அதில் டாமினேட் பண்ணி வர்ற எண்ணங்கள் நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்துடும். இவங்க சுயமாக கற்றுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அடுத்தவங்களை டாமினேட் பண்ணி இல்லை அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணிட்டு கொண்டு போகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறவங்க தான். இருந்தாலும் சாஃப்ட் கார்னராக இருப்பாங்க. ஈஸியாக இவங்களை நம்ம ஏமாத்திடலாம். அதுதான் உண்மை. எந்த விஷயத்தையுமே சீக்கிரம் நம்பிடுவாங்க, அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரி. அதே சமயம் இவங்க சுயஜாதகத்திலையும் சந்திரன் வலுவாக இருந்துட்டா மட்டும் போதும், எல்லார்கிட்டையும் கலகலப்பாக பேசுவாங்க. இவங்க பேசுறது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுதான் மெயின். இவங்க என்ன பேசினாலும் சரி, அதை பிடிக்கிற அளவுக்கு தான் இவங்க பேசுவாங்க. அடுத்தவங்க மைண்ட் அப்படி நினச்சி அவங்க அடுத்தவங்களுக்கு என்ன பேசினா பிடிக்குன்னு நினச்சி தான் இவங்க பேசவே ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் அது நகைச்சுவையான பேச்சுக்கள், அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பேச்சுக்கள்லாம் இவங்களுக்கு நேச்சுரலாகவே இவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நல்ல பேச்சாளர்களாக இருப்பாங்க. அதே சமயம் இவங்களுக்கு என்னென்னா வியாபாரம், பிஸ்னஸ் சொல்லணும் பார்த்தீங்களா, பிஸ்னஸ்லேயும் நல்ல டெவலப்மெண்ட்டு இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு இருக்குது. இவங்க சுயஜாதகத்தில் 10ஆம் இடமும் நல்லா தெளிவாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக பிஸ்னஸை கூட இவங்க நல்லா சக்ஸஸ்ஃபுல்லி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு அப்போ இவங்களோட பலவீனம் அப்படின்னு மென்மென் சொல்லிட்டோம். அடுத்தது என்னென்னா யார் ஒரு பர்சன் நெகட்டிவாக வந்து இவங்ககிட்ட பேசணும், ஆட்டோமேட்டிக்காக இவங்க மனசும் உள்வாங்கிக்கும், இவங்க உடம்பும் உள்வாங்கிக்கும். ஏன்னா சந்திரன் எப்படி வளர்ந்து தேயுறங்கிற மாதிரி இவங்க மனக்குழப்பத்திலேயே இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நெகட்டிவான ஆட்களை இவங்க என்றைக்குமே பக்கத்தில் வச்சுக்கவே கூடாது. ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜி ரொம்ப சீக்கிரம் அப்சர்வ் பண்ணுற ஒரு நாட்கள் யாருன்னு பார்த்தா அந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க தான். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அவங்க கூட பேசும்போதே உங்களுக்கு தெரியும். திடீர்னு தலைவலி வர்றது, வாந்தி வர மாதிரி இருக்கிறது, கால் வலி, கால் பெயின் ஆகும், உள்ளங்கால் வலி குத்துற மாதிரி, ஊசி குத்துற மாதிரி பெயின் ஆகும். இந்த மாதிரி ஆகும்போது என்னன்னா, உங்களையே அறியாமல் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இல்லை சம்மந்தப்பட்ட யாராச்சும் ஆப்போசிட்டில் ஒரு ஆளுகிட்ட இருந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள சீக்கிரமாக அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுங்க. ஏன்னா சீக்கிரம் நெகட்டிவ் எனர்ஜியை உள்வாங்கிக்கிற இவங்கள திங்கட்கிழமை பிறந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. சரி, இவங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கும்போது, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக வாங்குறதுனாலே என்னென்னா மனக்குழப்பங்கள் அதிகமாகுது. அப்போ அந்த மனக்குழப்பத்தை போக்குறதுக்கு 2 வகையான பரிகாரம் நம்ம சொல்லலாம். அதாவது திங்கட்கிழமை காலையில் பிறந்தவங்க, திங்கட்கிழமை இரவு பிறந்தவங்கன்னு 2 வகை பிரிக்கும்போது, திங்கட்கிழமை காலையில் பிறந்தவங்க கண்டிப்பாக அருவி குளியலை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அருவியில் அடிக்கடி குளிக்கணும். ஒரு 10 கிலோமீட்டர் பக்கத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாரம் ஒரு முறையாவது, 30 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர்னா மாதம் ஒரு முறை, இன்னும் அதிகமான கிலோமீட்டர் தான் நான் அருவியில் குளிக்க முடியும் அப்படின்னா அட்லீஸ்ட் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வச்சு அருவியில் போய் நீங்கள் குளிச்சுட்டு வர்றது சிறப்பு. எதுக்குன்னா எந்தெந்த நெகட்டிவ் எனர்ஜி நீங்கள் அப்சர்வ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அது எல்லாமே அந்த அருவி குளியல் மூலிமா வெளியே போயிடும். ஸோ மறுபடியும் உடம்பு ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிரும், மனசு தெளிவாயிரும். அப்போ எந்த முடிவுமே ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும். உங்கள் உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயம் இரவில் பிறந்தவங்க, திங்கட்கிழமை இரவில் யாராச்சும் பிறந்திருக்கீங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக கடல் குளியல் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் அருவி குளியல் எப்படி அந்த டேட் வைஸ் சொன்னோமோ, கிலோமீட்டர் வைஸ் சொன்னோமோ, அதே மாதிரி தான் பக்கத்தில் இருந்தால் வாரம் போய் ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்லைங்க சார் எங்களுக்கு ரொம்ப தூரம் கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர்னா வருஷத்துக்கு 2 தடவையாச்சும் போய் நீங்கள் கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதில் உப்பும் கலந்துருக்கிறதுனால உங்களோட நெகட்டிவ் எனர்ஜி மொத்தமும் ஒரே குளியிலேயே மொத்தத்தையும் சரி பண்ணி எடுத்துரும். சரிங்களா? அப்போ இந்த 2 பிரயோகத்தையும் ப்ராப்பராக நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உடல் ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் எனர்ஜெட்டியாகவும் மனசும் நல்லா தெளிவாகவும் இருக்கும். சரி, அடுத்ததாக நமக்கு ஆசைகள், நிறைய ஆசைகள் இருக்கும்ல, அந்த ஆசைகள் நிறைவேறத்துக்கு திங்கட்கிழமை பிறந்தவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது, ஒன்றா மழை நீரை சேர்த்து வச்சுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஆறுல இருந்து ஊத்து நீர் ஒரு குழி பறித்து அதுலேருந்து ஊற்று தண்ணி எடுங்க. முதல் தண்ணியை கழிச்சுட்டு மூணாவதாக வர்ற ஊற்று தண்ணியை மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு செம்பில் செஞ்ச கிண்ணம் எதுன்னு இருந்தால் அதை வாங்கிக்கங்க கடையிலிருந்து வாங்கி அதில் பௌர்ணமி இரவு அன்னைக்கு, அதாவது இரவு முழுக்க பௌர்ணமி வர்றனால சூஸ் பண்ணிக்கங்க. அந்த இரவு பௌர்ணமி வர்ற அன்னைக்கு இரவு 10 மணிக்கு மேலே அந்த செப்புல நீங்கள் சேகரித்து வச்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, ஒன்றா ஊற்று தண்ணியாக இருக்கலாம், இல்லைன்னா மழை தண்ணியாக இருக்கலாம். ஏன்னா 2 தான் மிக சுத்தமான தண்ணி, அந்த 2 தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதை செப்பு கிண்ணத்தில் ஊற்றி உங்கள் உள்ளங்கையில் 2 உள்ளங்கை வெளியில் உள்ள வச்சுக்கிட்டு உங்கள் ஆசைகள் என்னமோ அதை பாசிட்டிவாக கேளுங்க. திருமணம் கைகூடி வரணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, ப்ரொமோஷன் கிடைக்கணுமா, வேலை கிடைக்கணுமா, பண வரவு வரணுமா, எதா இருந்தாலும் அதை பாசிட்டிவாக நீங்கள் எனக்கு சீக்கிரம் பணம் வந்து சேரணும், எனக்கு குயிக்காக மேரேஜ் ஆகணும், இந்த மாதிரி விஷயத்த சொல்லிட்டு அந்த வேண்டிட்டு அதை நீங்கள் சாமி ரூம்லேயே இல்லை வெளியே எங்கேயோ வச்சுக்கலாம். முடிஞ்சவங்க டெரஸ் மொட்டை மாடி இருந்தால் அந்த மொட்டை மாடி கூட செப்பு கிணத்தை வச்சு அந்த பௌர்ணமி ஒளி அந்த அதில் விழுற மாதிரி பார்த்துக்குங்க. பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை 7 மணிக்கு எந்திரிச்சு குடிச்சிருங்க. ஸோ இதே மாதிரி ரெகுலராக ப்ராப்பராக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்தாவே உங்கள் ஆசைகள்லாம் நிறைவேறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். ஏன் அப்படின்னா உங்களோட உடம்பு, உங்கள் மனசு, உங்கள் எண்ணங்கள் அனைத்துமே நீரை நோக்கியே பயணம் பண்ணும். அப்போ பஞ்சபூதங்களில் உங்களது நீர் பூதங்கள் மட்டும்தான் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுற பூதம். அப்போது அந்த நீரை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. பௌர்ணமி வழிபாடு தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஆசைகள் அனைத்துமே மிக வேகமாக, அதாவது உங்கள் கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமாக நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை இந்த பரிகாரங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.